கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார், தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோரிடம் 2வது நாளாக விசாரணை நடைபெற்று வருகிறது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பார்த்திபன் இணைந்திருக்கிறார். பார்த்திபன், நேற்றைய விசாரணையில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டு எப்படியெல்லாம் விசாரணை நடைபெற்றது என்பது குறித்த விவரங்கள் வெளியாகி இருக்கின்றதா? இன்று தொடர்ந்து இன்று 2வது நாளாகவும் விசாரணை நடைபெற்று வருகிறது. இன்றைய விசாரணையின் விவரங்கள் இருந்தாலும் நீங்க பதிவு பண்ணலாம்.
மோகன், அதாவது கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் நபர்கள் உயிரிழந்தனர். இது தொடர்பான வழக்கு சிபிஐ விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து கடந்த மாதம் 17ஆம் தேதி சிபிஐ அதிகாரிகள் கரூரில் விசாரணை தொடங்கினர். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள அமைந்துள்ள சுற்றுலா மாளிகையில் தங்கியுள்ள சிபிஐ அதிகாரிகள் பல்வேறு கட்டங்களாக விசாரணை நடத்தி வருகின்றனர். வேலுச்சாமிபுரம் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள், வியாபாரிகள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், மின்வாரிய அதிகாரிகள் உள்ளிட்டோரும் விசாரணை நடத்தினர். மேலும் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உறவினர்கள், காயமடைந்தவர்களும் விசாரணை நடத்தினர். குறிப்பாக கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் சென்னை பனையூர் அலுவலகத்துக்கு சென்ற சிபிஐ அதிகாரிகள் சிசிபி ஆதரவு கேட்டு சம்மன் கொடுத்தனர். அதன் பிறகு தவெக நிர்வாகிகள் கரூர் சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகி வீடியோ ஆதாரம் சமர்ப்பித்தனர். இந்த நிலையில் கரூர் சிபிஐ அலுவலகத்தில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, மாவட்ட செயலாளர் மதியழகன், நிர்வாகி பவுன்ராஜ் ஆகியோர் விசாரணைக்கு நேற்று ஆஜராகினார். 10 மணி நேர விசாரணை நடைபெற்றது. தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக இன்றும் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் மற்றும் மதியழகன் ஆகியோர் 4 பேரும் கரூர் சிபிஐ அலுவலகத்தில் விசாரணை ஆஜராகியுள்ளனர். கரூர் துயர சம்பவம் வழக்கு விசாரணையில் தவெக நிர்வாகிகள் ஆஜராகி தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் விசாரணை முக்கியத்துவம் கருதப்படுகிறது. இந்த விசாரணை போது அவர்கள் கூட்டம் போது பொதுமக்கள் எத்தனை மணிக்கு அவர்கள் அழைத்து வந்தார்கள், தவெக தலைவர் எத்தனை மணிக்கு கூட்டத்துக்கு வந்தார்கள், பல்வேறு கோணங்களில் விசாரணை நடைபெற்று வருகிறது. மோகன்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பார்த்திபன்.